Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சனில் கத்திரிக்காவை வச்சு ஒரு சவுத் இண்டியன் டிஃப்ரெண்ட்டான டிஷ் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு இன்னைக்கு நான் ஹாஃப் கேஜி ரைஸை எப்போவுமே நம்ம எப்படி வடித்து சாதம் எடுப்போமோ அதே மாதிரி தான் வடித்து எடுத்துக்க போகிறோம். இங்கே ஹாஃப் கேஜி ரைஸ் இப்போ பாருங்கள் வெந்துட்டுருக்கு. இது இப்போ நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வெறப்பாக இருக்கிற மாதிரி நம்ம வடிக்கக்கூடாது. நல்லா கொஞ்சம் சாஃப்டாக வர மாதிரி வடித்து எடுத்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் அரைக்கலாம். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுக்கிட்டோம். பேன் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ நம்ம பட்டை, 2 லவங்கம், 3 ஏலக்காய், கொஞ்சமாக இந்த கல்பாசி, இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கிட்டு இது கூடவே நம்ம 1 ஸ்பூன் முழு கொத்தமல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, இது எல்லாத்தையுமே நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம காரத்துக்கு தேவையான அளவு மிளகாயும் இதில் சேர்க்கணும். இன்னைக்கு நான் இல்லை 5 மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம ஒரு டைம் நல்லா மிதமான சூட்டில் வச்சு கொஞ்சம் பொன்னிறமாக கலர் மாறி நல்லா இதோட வாசனை வர வரைக்குமே நம்ம இதை சாட்டே பண்ணிக்கலாம் இந்த எண்ணெயிலேயே சேர்த்து. இப்போ பாருங்க, இது ஒரு 2 நிமிஷத்துக்கு மிதமான சூட்டில் நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம துருவின தேங்காவையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த தேங்காவோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும். இந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரைக்கும் இதையும் நம்ம இது கூடயே சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கும் போதே வாசனை செம்மையாக இருக்குங்க. வீடு பூரா வாசனை வருது நல்லா. இதையும் மிதமான சூட்டில் வச்சு தேங்காவை தீய விட்டுறாம நல்லா தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஒரு 4 to 5 வரமிளகாய் சேர்த்தாலே போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஏன்னா இதில் ஏற்கனவே நம்ம மிளகும் ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். மிளகுல இருக்க காரம், மிளகாயில் இருக்க காரம் எல்லாமே சேர்த்து நம்ம சாப்பிடும் போது நம்மளுக்கு ஈக்குவலாக கரெக்டாக இருக்கும். நம்ம மிளகுது ஞாபகம் இல்லாமல் மிளகாவை அதிகமாக போட்டோன்னா அப்புறம் நம்மளால சாப்பிட முடியாது, ரொம்ப காரமாயிடும். இப்போ இது நல்லா நம்மளுக்கு ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம நல்லா ஆற விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இன்றைக்கி நம்ம இந்த கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கோம். இந்த கத்திரிக்காயில் தான் இந்த ரெசிபி நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்காக இன்றைக்கி நான் நீளமாக 3 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காவை நம்மளுக்கு தேவையான அளவு சைஸில் சின்னதாகவோ இல்லை பெருசாகவோ நம்ம அழகாக க்யூப் க்யூபாக வெட்டி எடுத்துக்கலாம். கத்திரிக்காவை எப்போவுமே வெட்டின உடனே தண்ணியில் போட்டுருங்க, இல்லைனா கத்திரிக்காய் கருத்து போயிடும். அதுவும் இல்லாமல் நம்ம கத்திரிக்காவை எப்போ போட போகிறோமோ அந்த டைமில் நம்ம கத்திரிக்காவை வெட்டினா போதும். அதுக்கு முன்னையே நம்ம கத்திரிக்காய் வெட்ட வேண்டாம். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆன் பண்ணி சேம் பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு 2 ஸ்பூன் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும் நம்மளது. இப்போ பாருங்க, நம்மளோட எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு கொஞ்சமாக நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேம் பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கோம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக நான் கடுகு போட்டிருக்கேன். இது நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போது வீடியோ கட் ஆயிடுச்சு, அதனால தான் நான் அங்கேருந்து இப்போ ரிப்பீட் பண்ணுறேன். இப்போ நம்ம கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு 2 கொத்து கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கூட மறுபடியும் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, இது எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்து மறுபடியும் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா லைட்டாக கலர் மாறி வர வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம். இதில் நம்ம நெய்யில் சேர்த்து வறுக்கிறதால வாசனை நல்லா செம்மையாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ரெசிபி எந்த அளவுக்கு பார்க்க ஈஸியாக இருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இது நம்ம ரைஸ் மட்டும் வடித்து டக்குன்னு இந்த மாதிரி ஒரு தாளிப்பை கொடுத்து இது கூட நம்ம சைடிஷும் எதுவும் செய்ய தேவையில்ல, ஒரு குழம்பும் நம்ம வைக்க தேவையில்ல. இதுலயே நம்ம ஃபுல்ஃபில்லாக சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிடலாம். ஒரு டைம் செஞ்சீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்யணும்னு தோணும், அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும் இது. இப்போ பாருங்க, நம்மளோட வேர்க்கடலை எல்லாம் நல்லா வெடிச்சு வருது. இந்த பதத்துக்கு இப்போ நம்ம வெட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கத்திரிக்காவெல்லாம் இதுல சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க.
இப்போ இது இப்படியே ஹை ஃப்ளேமில் ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மசாலால ஒரு சின்னோண்டு ஒரு 2 சொலை புளி, அது கூட கொஞ்சமா வெல்லம் சேர்த்து நம்ம இதை ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். இவ்வளோதான். இப்போ இதில் நான் இந்த மசாலா கூட புளி சேர்க்க போறேன். இதில் பாதி நம்ம வெல்லம் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெல்லம் புளி எல்லாம் சேர்த்து மசாலா ரெடி பண்ணி அரைச்சிட்டோம். இந்த அரைச்ச மசாலாவை ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கு ஹைலைட்டே இந்த மசாலா தான். இது கூட இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். என்கிட்ட கல் உப்பு தீந்துருச்சு, அதனால தான் நான் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் இது கூடவே சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். இது நல்லா இதோட பெரண்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி இந்த கத்திரிக்காய் இந்த மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா பெரண்டு ஃபுல் தண்ணி நம்மளது சுண்டி வர வரைக்கும் நம்ம இந்த கத்திரிக்காவை இந்த தண்ணியோடய சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். தண்ணி ஃபுல்லாக நம்மளது நல்லா சுண்டி வரணும். இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 5 to 7 minutes வரைக்கும் இதை இதே மாதிரியே வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இது 7 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா நம்மளோட கத்திரிக்காவும் வெந்து வந்துடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணியும் பார்த்தீங்களா ஃபுல்லாக இதுலேருந்து இழுத்துடுச்சு. இப்போ நம்ம சுட சுட வடிச்சு வச்சிருக்க சாதத்தை இதில் கொட்டி நல்லா இதை கிளறி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நம்மளோட சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம கொஞ்சமாக உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்துச்சுன்னா மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிட்டு இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிள் அண்ட் சூப்பராக எவ்வளோ டக்குன்னு நம்மளோட வாங்கிபாத் ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒவ்வொரு பைட்லேயும் நீங்கள் சாப்பிடும்போது இந்த வேர்க்கடலை, கருவேப்பிலை, அந்த கத்திரிக்காய், இனிப்பு, காரம், புளிப்பு எல்லாம் சேர்ந்த மாதிரி செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட Misha's Cooking Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பர் ரெசிபியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.